அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்று கண் திருஷ்டி நீங்குவதற்கு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் உடனடி பலனே நமக்கு கிடைக்கும். ஏன்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பொல்லாதது. அந்த பொல்லாத கண் திருஷ்டியை நீக்குவதற்கு ஒரு எளிய பரிகாரம் வந்து காலையில் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை வருதுங்க. மாதம் மாதம் அமாவாசை வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. பங்குனி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இதில் வரக்கூடிய அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்வதை காட்டிலும் இந்த பங்குனி மாத அமாவாசையில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பித்ரு வழிபாடு செய்வது, காகத்திற்கு உணவு வைத்துட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் அந்த அன்னைக்கு பணம் சேர்வதற்காக ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருளை தண்ணீரில் போட்டு வச்சா போதும்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன பொருள் தேவையோ அது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது வாங்கியும் வச்சுக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை செய்யுங்க. பண வரவில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இந்த பதிவுலையும் பங்குனி மாத அமாவாசை என்று செய்யக்கூடிய செல்வ செழிப்புக்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா நேர்மறையாற்றல்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் அமாவாசை நாளில் தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சதுனால அமாவாசை திதி அப்படிங்கிறதே மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால செல்வ செழிப்புக்கு அந்த நாளில் நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக நமக்கு மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். கண்டிப்பாக நமக்கு பணத்தடை நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது பணத்தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆனால் ஒரு சின்ன ரூல்ஸ் வந்து உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்களில் பெரும்பாலும் அசைவம் வந்து யார் வீட்லேயும் செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பே இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் பெண்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் மாதவிடாய் சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யவே கூடாது. ஒருவேளை ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க, கட்டாயம் பலன் கிடைக்கும். ஒருவேளை உங்களால் செய்ய முடியல, இந்த அமாவாசையை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசையில் கூட செய்யலாம். தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் இதை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு முழுவதுமே அமாவாசை திதி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு காலையில் செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. காலையில் வந்து முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு ஒன்று தேவைப்படுது. மேலும் கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. சோம்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பச்சை நிறத்தில் இருக்கும், ரொம்பவுமே வந்துட்டு நறுமணம் மிகுந்ததாக இருக்கும். அதனால நீங்கள் அது கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த பொருட்கள் எல்லாம் நறுமணம் மிகுந்ததாக இருக்குதோ அதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருளாக கருதப்படுது. அங்கே நிச்சயமாக நித்தியவாசம் செய்வாள் மகாலட்சுமி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. அதனால் இந்த ரெண்டு பொருளையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் துளசி செடி, வெற்றிலை செடி, மருதாணி செடி, மணி பிளான்ட், இதில் எந்த செடி இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். துளசி செடி இருந்தது அப்படின்னா அதற்கு முன்னுரிமை கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதான் வெற்றிலையும் இந்த மருதாணியும் வந்து லிஸ்ட்டில் வரும். இதில் ஏதாவது ஒரு செடி இருந்துச்சுனாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு இந்த செடி இருக்கு இல்லையா, அந்த செடியினுடைய மேற்புறத்துலையும் நல்லா வந்து தண்ணி தெளித்து அந்த இலைகளை எல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த இலைகளில் ஒரு ரெண்டு மூன்று இலைகளுக்காவது மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வந்து பொட்டு வந்து இடுங்க. பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பூக்களை வந்து நீங்கள் அது மேலே வச்சிடுங்க. அதன் பிறகு நீங்கள் அங்கேயே வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. முடிஞ்சால் சின்னதாக ஒரு கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது துளசி செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இட வசதின்ட்டு ஒன்றும் தேவைப்படாது. இப்போ நம்ம பால்கனியில் கூட அதை வச்சு வளர்த்தலாம். அதனால நீங்கள் அங்கே கொஞ்சம் சுத்தம் பண்ணி கூட அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம். நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஏற்றும் போது நீங்கள் மஞ்சள் நிறத்திரி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற நாட்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசையை நம்ம சோமாவதி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம இது மாதிரி துளசி செடியும் வழிபாடு செய்யும் போது செல்வ செழிப்புக்கு நமக்கு எந்த ஒரு பஞ்சமுமே வராது. சந்திர பகவானுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். மேலும் அன்று அமாவாசையா இருக்கிறதுனால நம்முடைய பித்ருக்களுடைய ஆசியும் கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய அருளாசியும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு வெற்றிலை பாக்கு பழம் மட்டும் அது முன்னாடி வச்சுட்டு ரெண்டு ஊதுபத்தி வந்து காட்டுங்க, சாம்பிராணி வந்து காட்டுங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய இடது கையில வச்சுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு இருந்துச்சுன்னா போதும். அதை எடுத்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தின் மீது வச்சுட்டு உங்களுடைய வலது கை கொண்டு மூடிட்டு, எங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகணும், பணம் வந்து வற்றாம பெருகிட்டே போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணம் சேரணும் அப்படின்னு பண தேவை குறித்த பாசிட்டிவான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மனமுருகி மகாலட்சுமி தாயாரிடம் வந்து வேண்டிக்கணும். வேண்டின கையோட இந்த துளசி செடியினுடைய மண் பகுதியை கொஞ்சம் தோண்டி விட்டு அங்கே வந்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் இந்த சோம்பையும் வந்து நீங்கள் புதைச்சி வச்சிடணும். லைட்டாக புதைச்சிங்க அப்படின்னாவே போதும். புதைச்ச இடத்துல ஒரு அடையாளத்துக்காக நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பளவு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருந்தாலும் சரி, பைப்பு நீராக இருந்தாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து போடுங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பால் பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பசும்பாலாக இருக்கணும். பேக்கெட் பாலாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. இப்போ இந்த தண்ணீரில் நம்ம பசும்பாலையும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளையும் வந்து நம்ம நல்லா கலந்துக்கணும். கலந்த பிறகு இப்போ நம்ம இந்த காசையும் சோம்பையும் புதைச்சோம் பாருங்க, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அப்படியே துளசி செடியை சுற்றிலும் அந்த நீரை வந்து நீங்கள் ஊற்றி விடணும். பால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம், சந்திர பகவானுக்கு உகந்த நிறம். மேலும் சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நாம இந்த பாலை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்தது நீங்க கற்பூரமெல்லாம் காட்டிட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பவர்ஃபுல்லான மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த சோம்பானது மண்ணிலிருந்து அப்படியே வந்து முளைக்க தொடங்கும். அது முளைக்க தொடங்கினதுமே உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. அடுத்து இதில் புதைச்சி வச்சிருக்கிற அஞ்சு ரூபாயை நீங்கள் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுக்கலாம். ஆனால் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வருது இல்லையா, அதற்கு ஒரு முந்தைய நாளாக பார்த்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அமாவாசை நாளன்று இதே போல் நீங்கள் பரிகாரம் செய்யுங்க. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலையும் நீங்கள் இதே ஐந்து ரூபாய் நாணயத்தையும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புக்கு எந்த பஞ்சமுமே வராது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே இதனுடைய அற்புதங்களை வந்து புரிஞ்சுக்குவீங்க. அதன் பிறகு மற்றவங்களையும் நீங்கள் செய்ய சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அவங்களுக்குரிய இந்த திதியில செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.